SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தமாக 3 சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த 3 மாடுகளுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு மயில கலரு, சந்தன பிள்ளை, இது ரெண்டும் சேர்ந்தா மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஜெஸ்ஸி மாடு. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி மாடுங்க. மாடு நல்ல நீட்டு போக்கு, நல்ல குவாலிட்டி, நல்ல மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. மடி நல்லா பெருக்க எடுத்தால் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். காம்பு இடைவெளி எல்லாமே இந்த மாட்டுக்கு சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. மாடு நல்லா 10 நாளில் நல்லா மடி எடுக்கும். இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல மாடாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல கலர் பேட்சும் கூட நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கு. சரி, இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும் பட்சத்தில் கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறவைக்கு ஏற்ற மாதிரி நல்ல குவாலிட்டியில் நல்ல கலர் பேட்சில் சந்தன பிள்ளை மற்றும் மயிலை இரண்டும் கலந்தா மாதிரி ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல அழகான முகலட்சணங்க. கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் கறக்க பிடிக்க மேய்க்க எல்லாமே நல்லாயிருக்கும். கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுன்றாங்க. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் முதல் மாட்டோட டீட்டெயில். மாடு பார்க்க நல்ல மாடாக இருக்குது. இவங்கக்கிட்ட டிரான்ஸ்போர்ட் வசதியை பொறுத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மொத்தமாக 3 மாடு சொல்லியிருந்தோம். ஒரு தோஸ்து வண்டி போட்டால் கூட 3 மாட்டை ஒன்றாவே ஏற்றிடலாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தருவாருங்க. ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு 10,000 20,000 அந்த மாதிரி நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா மீதி பேமெண்ட்டை நேரில் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நேற்று கிளி கொம்பு ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல முகலட்சணம் மாடு, நல்ல உயரம் நீளத்தில் இருக்கக்கூடிய மாடு, அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஜெஸ்ஸி மாடு அப்படின்றாரு. ஒரு நாளைக்கு 18 லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கும், குறைச்சி கறக்காது அப்படின்றாங்க. கிளி கொம்பில் நல்ல முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. லைட்டாக மாடு உடச்சில் இருந்தாலும் கறவைக்கு தோக்காது அப்படின்றாங்க.
பால் தாரை எல்லாமே நல்லா இந்த மாட்டுக்கு ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுங்க மாட்டுக்கான அந்த பால் தாரை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. இந்த மாதிரியான மாடுகள் கறவைக்கு எப்பவுமே தோத்தது கிடையாது. இந்த மாட்டோட காம்பு இடைவெளி நல்லாவே இருக்குது. நல்லா மாடு நல்லா இறக்கமாக மடி எடுக்கும், அகலத்துலேயும் மடி இருக்கும், நல்லா பெருமடியாக இருக்குங்க. இந்த 15 நாள் டியூரேஷனில் நல்லா மடி எடுத்தால் மாடு கண்ணு இறங்கும். 18 லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கும். நம்ம கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 75,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி, இது வந்து இரண்டாவது மாட்டோட டீட்டெயில். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டோட கலருமே ரொம்ப ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய கலருங்க. சூப்பர் குவாலிட்டி மாடு, நல்லா நறுக்குன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல உடல் அமைப்பு, மாடு நல்ல நீள நெட்டு, சூப்பரான குவாலிட்டி, அழகிய முகலட்சணம், இப்படி எல்லாத்துக்குமே தேர்ந்த மாடுங்க இது. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, கடைப்பல் முளைப்புக்கு இருக்குங்க. ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்னா ஒரு 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ரெட்டை முதுகு கொண்ட மாடுங்க, நல்லா பட்டையாக இருக்குது. ஒரு ஆள் படுத்துக்கலாம் அந்த அளவுக்கு மாடு நல்ல அகல நீளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மாடு, குறுங்கால் மாடு, நல்ல நீளத்துலேயும் நல்ல ஒரு முகலட்சணத்துலேயும் இந்த மாடுமே கிளிக்கொம்பு அமைப்போடு இருக்குங்க. வீடியோவில் பார்த்த எல்லா மாடுமே கிளிக்கொம்பு அமைப்பு கொண்ட மாடு தாங்க. இதுவும் இந்த மாட்டுக்கான பால் தாரையுமே நல்லா ஓடுது பாருங்கள். நல்லா அற்புதமான கறவைக்கு வரக்கூடிய மாடுங்க. 100% நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். நல்ல தோரணையான உடலமைப்போடு இருக்குங்க. இந்த மூன்று மாடுகளுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது. மூன்று மாடுகளுமே கறவைக்கு குறை கிடையாது. மூன்று மாடுகளுமே 100% நல்ல கிளைமேட் தாங்கும். எந்த ஏரியா கிளைமேட்டை வேணாலும் இந்த மாடு தாராளமாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. காம்பு இடைவெளி இந்த மாட்டுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குது. நல்லா பூவாட்டம் இருக்குங்க காம்பு. கறவை பீச்சு தெரியாதவங்க கூட தாராளமாக கறவை கறந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு அடி கூட காலை தூக்காது, மாடு குணத்துக்கும் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மூன்று மாடுகளுமே கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தா ரூபாய் 75,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மூன்று மாடுகளும் சுழி சுத்தம் தான், அதில் எந்த குறைபாடும் கிடையாது. நல்ல மாடாக விற்பனைக்காக இருக்குது. விருப்பம் இருந்தால் தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.